அந்த தேரில் முப்புலிமாரசாமி கதையை பத்தே நிமிஷத்துக்குள் பாடி முடிக்க போகிறேன் 9 நிமிஷத்திலே பாடுனாலும் சரி அதனாலே சொல் குற்றம் பொருள் குற்றம் இது இருந்தாலும் உங்கள் குழந்தை போல ஆதரிக்க வேணும் என்று அங்கே ஆதிவெள்ளி கைலாசதெய்வ ஆதிவெள்ளி

சிவதனம் நூத்தி எட்டு திருப்பதி யெல்லாம் கண்டு இந்த பூலகத்தில் ஆனந்தமா இதை தொடர்ந்து நைனாக ஸ்ரீகர் அவர்கள் கலைக்குழு இடைக்கேறவும் நமது தென்காசி மாவட்ட வில்லிசை கலைக்குழுவின் சார்பாக நடைபெற இருக்கின்ற இந்த ஆண்டு விழா மாநாட்டு விழாவில் நமக்கு நன்கொடை கொடுத்து வெறும் உறுதி துணையோடு எனக்கு ஒத்துழையாக இருந்த அனைத்து கலைஞர்களுக்கும் என்னுடன் உடன்பாடிய கலைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்மையை தெரிவித்து மாநாடு நடத்திய அம்மா ராமலட்சுமி அம்மா